சேர மன்னர்களில் தலைசிறந்த மன்னர்களில் ஒருத்தர் தான் பெருஞ்சேரல் இரும்பொறை. இவருக்கு சேரமான் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. ஏன்னா தகடூர் அப்படிங்கிற நாட்டை வென்று ஆட்சி செஞ்சதால இவருக்கு இந்த பேர் வந்ததா சொல்லுவாங்க. இவர் தன் மண் மேலும் மக்கள் மேலும் மிகுந்த பற்று கொண்டவர். இவரோட சிறப்பு தெரிஞ்சுக்கிட்ட மோசிகீரனார் அப்படிங்கிற புலவர் இவரை பார்க்கறதுக்காக ஒரு முறை அரசவைக்கு வராங்க. வரும்போது வாயில் காவலர்கள்கிட்ட நான் மன்னனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் புலவருங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட காவலர்களும் இங்கே கொஞ்ச நேரம் காத்திருங்க, மன்னர் வெளியே போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. புலவரும் நெடுந்தூரம் பயணம் செஞ்சு வந்ததால் ரொம்ப களைப்பாக இருக்காரு, உடல்லாம் சோர்ந்து போய் இருக்கு. அதனால மன்னர் வர வரைக்கும் எங்கேயாச்சும் உட்காந்து ஓய்வு எடுக்கலாம்னு நினைக்கிறாரு. பக்கத்தில் பார்க்குறாரு, அங்கே ஒரு இருக்கை இருக்கு. அந்த இருக்கையில் உட்கார்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே உடம்பு ரொம்ப களைச்சு போய் இருந்ததால அங்கேயே உறங்கிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மன்னரும் வராரு. புலவர் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறத பார்க்குறாரு. காவலர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க, பதறி போயிடுறாங்க. ஏன்னா அவர் உட்கார்ந்துருக்கிறது முரசு கட்டில். அந்த காலகட்டத்தில் முரசையும் முரசு வைக்கிற இருக்கையையும் ரொம்ப புனிதமாக கருதுவாங்க. அதனால அதை யாரும் தொடுறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டாங்க. முரசு கட்டில யாராட்டு அமர்ந்துட்டாலே அவங்க தலையை துண்டிக்க கூட தயங்க மாட்டாங்களாம். அப்படி ஒரு காலகட்டம் அது. முரசை நீராட்டலுக்காக எடுத்துட்டு போயிருக்கிற அந்த நேரத்துல தான் புலவர் அங்க வந்திருக்காரு. அது முரசு கட்டில்னு தெரியாமையே அங்க அமர்ந்திருக்காரு. காவலர்களும் சுத்தி இருக்கிறவங்களும் அதை பார்த்து கொஞ்சம் பதட்டம் அடைய, ஆனா மன்னரோ எந்த ஒரு பதட்டமும் இல்லாம புலவர் உறங்கிட்டு இருக்காரு, அவருக்கு சரியா காத்து வரல, போய் கவரி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு காவலர்கள்ட்ட சொல்லி கவரியை வாங்கி இவரே புலவருக்கு வீசவும் ஆரம்பிக்கிறாரு. சுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் ஒண்ணுமே புரியல, எல்லாரும் வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் கொஞ்ச நேரத்துல மோசிக்கீரனாரும் கண் விழிச்சு பார்க்கறாரு. அதற்கு அப்புறம் தான் மோசிக்கீரனாருக்கே தெரியுது நம்ம உட்கார்ந்துருக்கிறது முரசு கட்டில்னு சொல்லிட்டு. முரசு கட்டில்ல உட்கார்ந்துருக்கிற நம்மளை தண்டிக்காம நமக்காக மன்னர் கவரி வீசிட்டு இருக்காரே அப்படிங்கிறத கண்டு மோசிக்கீரனார் கொஞ்ச நேரத்துல வியந்தே போறாரு. கற்ற புலவனுக்கு மன்னன் கொடுத்த இந்த மரியாதையை எப்படி பாராட்டலான்னு சிந்திச்ச மோசிக்கீரனார், காலத்துக்கும் நிலையாக இருக்கக்கூடியது கல்விதானே, அதனால அவரை பத்தி இந்த நிகழ்வை பாடலா பாடி வைக்கிறாரு. அந்த பாடல் தான் புறநானூற்றுல இடம்பெற்றிருக்கு.